الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكروا الله في أيام معدودات. صدق الله العظيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இந்த விண்ணையும் மண்ணையும் படைத்த அதே நாளிலே ஆண்டிற்கு 12 மாதங்களையும் அந்த 12 மாதங்களிலே 4 மாதங்களை சிறப்பிற்குரியதாக சங்கைக்குரியதாக ஆக்கி வைத்து விட்டேன் என்பதாக தனது திருமறையிலே அல்லாஹு தாலா கூறச் செய்கின்றான். அல்லாஹு தாலாவால் சங்கைப்படுத்தப்பட்ட சிறப்பிக்கப்பட்ட அந்த 4 மாதங்களில் முதல் மாதமும் அல்லாஹு தாலாவுடைய இல்லத்தை நாடி ஹஜ் என்ற புனித அமலை செய்வதற்காக வேண்டி புறப்படக்கூடிய உலகமெங்கிலும் இருந்து செல்லக்கூடிய ஹாஜிமார்கள் பயணப்படக்கூடிய மாதமாகவும் இருக்கக்கூடிய துல் காதா என்ற சங்கைக்குரிய மாதத்தின் இறுதி நாளிலே, அதுவும் ஜும்மாவுடைய நாளிலே நாமெல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு பிறை தென்படுமையானால் இரவு முதல் நாளை முதல் துல்ஹஜ் என்று சொல்லக்கூடிய மிக புனிதமான மாதத்தை நாமெல்லாம் அடைய இருக்கின்றோம். துல் ஹஜ்ஜுடைய மாதம் அல்லாஹு தாலா கண்ணியப்படுத்தப்பட்ட 4 மாதங்களிலே மிக மிக சிறப்பிற்குரிய ஒரு மாதம்.
அந்த மாதத்தினுடைய முந்தைய 10 நாட்கள் மிக மிக கண்ணியத்திற்குரியவை. அந்த 10 நாட்களை குறித்து அல்லாஹு தாலா திருமறையிலும் நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய அருள்மொழியிலும் சிறப்பித்து கூறிய நிறைய ஆயத்துகளையும் ஹதீஸுகளையும் நாம் பார்க்க முடியும். அந்த 10 நாட்கள் மிக உயர்ந்த நாட்கள் என்பதை குறித்து குர்ஆனிலே சொல்லப்பட்ட சில விஷயங்களை நாம் பார்க்கலாம். பொதுவாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா தான் சொல்ல வரக்கூடிய செய்தியை மக்களுடைய மனங்களிலே இறுக பதிய வைக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி சத்தியம் செய்து சொல்லுவார், சத்தியம் செய்வார். உலகத்திலே சத்தியம் செய்வது ஒரு மரபு. அப்படி சத்தியம் செய்யும் பொழுது சாதாரண விஷயங்கள் மீது சத்தியம் செய்வது அது குற்றம். இஸ்லாமிய முறை பிரகாரம் அல்லாஹ் மேலே தான் சத்தியம் பண்ணணும். அதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே. அல்லாஹ் அல்லாதவைகள் எதிர் மீதும் சத்தியம் செய்யக்கூடாது. அதே நேரத்திலே அல்லாஹு தாலா சத்தியம் செய்ய வேண்டும், ஒரு விஷயத்தை நிரூபிக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் தேர்ந்தெடுக்கக்கூடிய வஸ்துக்கள் என்று பார்ப்போமேயானால் அவன் படைத்த பொருளின் மீது தான் சத்தியம் செய்ய முடியும். அது எது பிரம்மாண்டமானதோ, மகத்துவம் மிக்கதோ, மனிதர்களுக்கு மிக வலுவானதாக தெரியுமோ அதன் மீது அல்லாஹு தாலா சத்தியம் செய்வது அல்லாஹ்வுடைய பாணி. அந்த அடிப்படையிலே அல்லாஹ் திருமறையில் பல இடங்களிலே பல வஸ்துக்களும் சத்தியம் செய்வான். வானத்தின் மீது சத்தியமாக, விரிந்த பூமியின் மீது சத்தியமாக, சூரியன் மீது சத்தியமாக, சந்திரன் மீது சத்தியமாக, இரவின் மீது சத்தியமாக, பகலின் மீது சத்தியமாக, நட்சத்திரங்கள் மீது சத்தியமாக, இப்படி பிரம்மாண்டமாக எதை நாம் நினைப்போமோ அவைகளை கொண்டு அல்லாஹ் சத்தியம் செய்கின்றான். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது அல்லாஹு தாலா சத்தியம் செய்த 4 விஷயங்களை நாம் வல் ஃபஜ்ர் என்ற சூறாவிலே பார்க்கலாம். வல் ஃபஜ்ர் வ லயாலின் அஷர் வஷ்ஷஃபஇ வல் வத்ர். அல்லாஹ் கூறுகின்றான், ஃபஜ்ரின் மீது சத்தியம், 10 இரவுகளின் மீது சத்தியம், ஒற்றையின் மீது சத்தியமாக, இரட்டையின் மீது சத்தியமாக. ஃபஜ்ர்னா எந்த ஃபஜ்ரு? 10 நாள் என்றால் எது? ஒற்றையின் மீது சத்தியம்னா என்ன? இரட்டையின் மீது சத்தியம் என்றால் என்ன என்பதனை தப்சீர்களிலே நாம் எடுத்து பார்ப்போமேயானால் இப்னு கசீர் போன்ற தப்சீர்களிலே விளக்கம் சொல்லுவார்கள். வல் ஃபஜ்ர் என்பது துல்ஹஜ் மாதத்தினுடைய 10ஆம் நாள் உடைய ஃபஜ்ர் நேரம்.
துல்ஹஜ் மாதத்திலே 10ஆம் நாள் எதுங்க? யௌமுன் நஹர், குர்பானி செய்யக்கூடிய நாள், பெருநாள் ஈதுல் அல்ஹா. அன்றைய சுபஹின் மீது சத்தியமாக, வலுவான ஒரு பொருள் அது, வலுவான நேரம் அது. எத்தனையோ சுபுகள் இருக்குகின்றன, ஃபஜ்ர்கள் இருக்குகின்றன, அந்த குறிப்பிட்ட ஃபஜ்ர் மேலே சத்தியம் அப்படிங்கிறான். அடுத்த வலயாலின் அஷர், 10 இரவுகள் மீது சத்தியம். அதுவும் அந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 நாட்கள், 10 இரவுகள், 10 பகல்கள், அதன் மீது சத்தியம். வஷ்ஷஃபஇ வல் வத்தர், ஒற்றை என்றால் என்ன, இரட்டை என்றால் என்ன என்று பார்க்கும் பொழுது துல்ஹஜ் மாதத்தினுடைய ஒற்றையான 9ஆம் நாள் அரஃபாவின் நாளின் மீது சத்தியம். இரட்டையான நாள் என்று சொல்லும் பொழுது துல்ஹஜ் மாதத்தினுடைய 10ஆம் நாள் யௌமுன் நஹர், அதன் மீது சத்தியம். இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்தினுடைய அந்த 10 நாட்களை அல்லாஹு தாலா சிலாகித்து கூறுவதாக தப்சீர்களிலே எழுதுவதை நாம் பார்க்கலாம். அதன் அடிப்படையிலே நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளுக்கும் அந்த 10 நாட்களிலே சிறப்பை சொன்னார்கள். அதிலே மொத்தமாக சொல்லும் பொழுது அந்த 10 நாட்களை குறித்து ஒரு ஹதீஸ், மாமின் ஐயாமில் அமலி சாலிஹி அஹப்பு இலல்லாஹ், அடியார்கள் செய்யக்கூடிய அமல்களிலே எல்லாம் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அமல்கள் செய்யக்கூடிய அந்த அமல்கள் ஃபீஹின்ன மின் ஹாதிஹில் ஐயாம், இந்த 10 நாட்களிலே செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹு தாலாவிடத்திலே மற்ற நாட்களிலே செய்யப்படக்கூடிய அமல்களை காண அல்லாஹ்வுடைய முஹப்பத்தை பெறக்கூடியது, அல்லாஹ்வுடைய அன்பை பெறக்கூடியது, இறை நெருக்கத்தை பெறக்கூடியது என்பதாக சொன்ன பொழுது சஹாபாக்களுக்கெல்லாம் மனதிலே ஒரு கேள்வி, அப்ப சிறந்த அமல் என்று சொன்னால் மிக வலுவான ஒரு அமல் அடியார்களுக்கு ஒன்று உண்டு என்று சொன்னால் ஜிஹாது செய்வது, தன் உயிரையே அல்லாவுக்காக கொடுப்பது, தன்னுடைய ஒரு பொருளை வாகனத்தை தன்னையே அல்லாவுக்காக தியாகம் செய்வதற்காக சொல்லி செல்லுவது, ஜிஹாதிலே கலந்து கொள்வது பெரிய அமல் அது. சஹாபாக்கள் கேட்டாங்க, யாரா சொல்லலாம் ஒரு சந்தேகம் எங்களுக்கு, மிக சிறந்த நன்மை தரக்கூடிய அமல்கள் அல்லாஹ் விருப்பமானது அந்த 10 நாளில் செய்யக்கூடிய அமல்னு சொல்கிறீங்களே, ஜிஹாதை விடவும் ஜிஹாதிற்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை விடவும் அதிகமாக நன்மை கிடைச்சிருமான்னு கேட்டாங்க.
அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஆமாம், அதிக நன்மை தான் அல்லாஹு தாலா அந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முந்தைய 10 நாட்களை அமல் செய்பவர்களுக்கு அல்லாஹு தாலா நிறைய நன்மையை கொடுப்பான். இல்லா ரஜுலன், ஒரு மனிதனை தவிர. யார் அவரு? ஹரஜ பினப்சிஹி வ மாலிஹி, தன்னுடைய பொருளை எடுத்துக்கிட்டாரு, தானும் தன் பொருளுமாக சேர்ந்து அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாத் செய்ய போய் வீட்டுக்கு திரும்பி வராமல் அங்கே ஷஹீத் ஆயிட்டார் இல்லையா, அவர் இதை விட சிறந்த அமல் பெற்றவராக, நன்மை பெற்றவராக இருப்பார். ஒருவேளை வெற்றி அடைந்தோ தோல்வி அடைந்தோ ஜிஹாதில் கலந்து திரும்பி வீட்டுக்கு வந்து விடுவாரேயானால் அவரை விட இந்த 10 நாட்களில் செய்யக்கூடிய ஆமில்களுடைய அமல் சிறந்த அமல், அல்லாஹ்வுக்கு விருப்பமானது என்பதாக நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அவ்வளவு சிறப்பிற்குரிய நாட்கள். இப்போ ஒரு கேள்வி, அப்படி என்ன அந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில் 10 நாளில் அப்படி என்ன சிறப்பு இருக்குது என்று நாம் பார்ப்போம் என்று சொன்னால், மிகப்பெரிய சிறப்பு, எல்லோருக்கும் தெரிஞ்ச சிறப்பு என்னங்க, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சில கடமைகளை ஃபர்லாக ஆக்கி வச்சிருக்கிறான். தொழுகை, நோன்பு, சக்காத்து, ஹஜ்ஜு சொல்கிறோமா, இந்த கடமைகளை எல்லாம் ஒரு சேர செய்வதற்கு எல்லா காலத்திலையும் முடியாது. தொழுகை எப்போ பார்த்தாலும் தொழுகலாம், எல்லா காலங்களிலும் தொழுகை இருக்குது. நோன்பு எல்லா காலத்திலும் இருக்குது, 5 நாளை தவிர. வருஷத்தில் 5 நாட்கள் நோன்பு வைப்பது ஹராம் இருக்குகின்றது. 5 நாள் நோன்பு வைக்கிறதுனாங்க ஹராம், நோன்பு வச்சா குற்றவாளி அவர். அப்போது ஹதீஸ் ஷரீஃபில் வருகின்றது, அது யௌமுல் அக்லி வ ஷுருப், அடியார்கள் உண்ணவும் பருகவுமாக அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள், எனக்காக நீங்கள் எந்த சிரமமும் தாங்கக்கூடாது, சந்தோஷமாக இருங்க என்று சொல்லப்படக்கூடிய 5 நாட்கள். ஒன்றாவது ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள், அடுத்து ஈதுல் அல்ஹா என்று சொல்லக்கூடிய ஹஜ்ஜி பெருநாள், அதற்கு அடுத்த 3 நாட்கள் ஐயாமு தஷ்ரீக். இந்த 5 நாட்கள் நோன்பு வைக்க ஹராம். இதை தவிர எல்லா நாளிலும் நோன்பு வைக்கலாம். அப்போ ஃபர்லான நோன்பை ரமலானிலே, சுன்னத்து நஃபிலை எப்போ வேணாலும் வைக்கலாம். ஹைர். அல்லாஹ் சொன்ன அந்த 5 கடமைகள் இருக்கு இல்லையா, இந்த 5 கடமைகளையும் இப்போ இந்த மாதத்தில் ரமலான்னு சொல்லி நோன்பு வைக்க முடியாது, நன்மை கிடைக்காது, ரமலானாக பாவிக்க முடியாது. தொழுகலாம், நோன்பு வைக்கலாம். நோன்பு வைப்பது ஜாயிஸ். அந்த 10, 11, 12 அதான் அங்கே தான் போகக்கூடாது. சரி, 2 ஜக்காத்து கொடுக்கலாம். ஜக்காத் என்பது நோன்புல மட்டும் ரமலானில் தான் கொடுக்கணும் என்பதாக அல்ல. அல்லாஹ் யாருக்கு வசதி கொடுத்தானோ அவருடைய செலவு போக மிச்சம் உண்டாக சேமிப்பு இருக்கக்கூடிய அந்த சேமிப்பு ஒரு ஆண்டு கழியும் பொழுது அதுலேருந்து ஜக்காத்து கொடுக்கணும். அந்த ஒரு ஆண்டு என்பது எந்த மாதத்தில் வேணாலும் வரலாம். ரமலானில் தான் வரும் ஜக்காத்து கொடுக்கணும் என்பதாக அல்ல. எந்த வருடத்திலே எந்த மாதத்திலே அவருக்கு சென்ற ஆண்டு அவருக்கு பொருள் வந்ததோ ஒரு ஆண்டு அது தங்கியிருக்கும் பட்சத்தில் எந்த மாதமாக இருந்தாலும் கடமை, அந்த மாதம் கடமை ஆயிடுது. அப்போ ஜக்காத்து கொடுப்பதற்கு தகுதி இருக்குகின்றது இந்த மாதம். அதே மாதிரி ஹஜ்ஜு செய்வது முக்கியமான வசதி படைத்தவரெல்லாம் வச்சிருக்கக்கூடிய ஹஜ்ஜு எல்லா காலத்திலையும் செய்ய முடியாது. எந்த ரம்லானில் போய் ஹஜ்ஜு செய்ய முடியாது, ஷவ்வாலில் போய் செய்ய முடியாது, முஹர்ரம்லலாம் போய் செய்ய முடியாது. எப்போ வேணாலும் போகலாம். உம்ராங்கிற பேர் தான் வரும். ஹஜ் என்ற அமலை செய்வதற்கு இந்த 10 நாட்களுக்குள்ளே தான் அல்லாஹ் வச்சிருக்கிறான். 5 முடிஞ்சிங்களா? அதற்கு அடுத்து முக்கியமான ஒரு அமல், அது ஃபர்துல சொல்லப்பட இல்லை, வாஜிபான ஒரு அமல் குர்பானி. இந்த குர்பானி என்ற அமலை வேறு எப்போ செஞ்சாலும் குர்பானியாக ஆகாது. ரம்லானில் நான் குர்பானி கொடுக்குறேன், ஷவ்வாலில் கொடுக்குறேன் என்பதாகவோ வேறு எந்த மாதத்துலையும் குர்பானி செய்ய முடியாது. சதக்கா செய்ய, நீங்கள் வந்து உங்களுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி இந்த அக்கீக்காங்கிற மாதிரி கொடுங்க, அதெல்லாம் ஜாயிஸு. நான் இதை குர்பானியாக கொடுக்குறேன் என்பதாக சொல்லி அந்த பிற 10, 11, 12 தான் கொடுக்க முடியும். அதற்கு உகந்த காலங்கள் இந்த மாதம் 10 நாட்களும் அந்த 2 நாட்களும் குர்பானிக்காக வேண்டி. வேறு எந்த மாதத்திலேயும் இந்த எல்லா அமல்களையும் செய்ய முடியாது. அப்போ எல்லா அமல்களும் சங்கமிக்கக்கூடிய நாள் தான் இந்த துல்ஹஜ் மாதத்துடைய ஆரம்ப இந்த 10 நாட்கள். எனவேதான் அல்லாஹு தாலாவுக்கு இந்த நாளில் ரொம்ப பெரிய அமல் செய்வதை மக்களை பார்க்கும்பொழுது முகபத் வைக்கிறான். மேலும் குரானில் அல் பக்ரால ஒரு ஆயத்து வருகின்றது, வதுகுருல்லாஹ ஃபி ஐயாமி மஅதூதாத். அடியார்களே, நீங்கள் எண்ணப்பட்ட குறிப்பான சில நாட்களிலே அல்லாஹ்வை அதிகமாக ஜிக்ர் செய்யுங்க. அல்லாஹ் என்ன செய்யணுமா? அதிக அதிகம் ஜிக்ர் பண்ணுங்க, அதிகமாக அல்லாஹு தாலா வணங்குங்க, இபாதத்து செய்யுங்க என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அதிகமாக அல்லாஹுவை திக்ர் செய்யுதல், இறைவனுடைய பெயரை கூறுதல் என்பது எல்லா நாள்லேயும் பேசுகிறோம். அல்லாஹ் பாங்க சொல்லப்படுது, தொழுகையில் திக்ர் செய்கிறோம், போகிற எல்லாம் உண்டு. ஆனால் இந்த 10 நாட்கள் ஹஜ்ஜாளிகள் பாருங்க, அங்கே என்ன செய்கிறாங்க, ஒரு நிமிடம் கூட இடைவெளி விடாமல் அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. தல்பியா சொல்லிட்டு அல்லாஹ் தக்பீர் சொல்லிட்டே இருக்கிறாங்க. குறிப்பாக ஹஜ்ஜுக்கு போகாதவங்க அவங்க ஊரில் இருக்கும் பொழுது பிறை 9 சுபுகில் இருந்து 13 அன்னைக்கு அசர் வரைக்கும் ஒவ்வொரு தொழுகைக்கு அப்புறம் பண்ண தக்பீர் போதும். அப்போ அதிகமாக தக்பீர் சொல்லுங்கன்னு நல்லா சொல்லிட்டான். அப்படி சொல்லப்படக்கூடிய காலங்கள் இந்த காலங்கள் தான். இவ்வளவு சிறப்பு இருக்குது. இந்த எல்லா சிறப்புகளும் விளங்கி வச்சிருக்கிறோம். ஆனால் இந்த குர்பானின்னு வரும் பொழுது பல மசாயில் நமக்கு புரிய மாட்டேங்குது. ரொம்ப பேர் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டால், ஏதோ குர்பானி கொடுக்குறாங்க என்பதாக. வசதி படைத்தவர்களும் சரி, நல்ல அல்லாஹ் செல்வங்களை கொடுத்துருப்பான், அந்த குர்பானி விஷயத்தில் மிக மிக லேசு காணுவார்கள், மிக மிக லேசு காணுவார்கள். மார்க்கத்திலே ஃபர்ல் என்பதாக சொல்லப்பட இல்லை. ஆனால் நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே மதீனாவுக்கு போனதுக்கு அப்புறம் 10 ஆண்டுகள் விடாமல் செய்த ஒரு அமல், ஒரு அமலை நபி அவர்கள் தொடர்ந்து செய்து விடுவார்களேயானால் அந்த அமல் மார்க்கத்தில் ரொம்ப அழுத்தமான சுன்னத்தாயிடும். அப்படி செஞ்சதெல்லாம் சுன்னத்துன்னு சொல்லுவோம். இது அழுத்தமான வெயிட்டான சுன்னத். இதை சுன்னத்தை முஅக்கதா என்பதாகவும், அடுத்து வாஜிபு ஃபர்லுக்கு நெருக்கமான கடமை என்பதாக. வெறும் கடமை மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10 ஆண்டுகளும் மதீனாவில் வாழ்ந்த 10 ஆண்டுகளும் குர்பானி செஞ்சிருக்கிறாங்க. சஹாபாக்கள் கேட்குறாங்க, மா ஹாதிஹில் அல்லாஹி யா ரசூலல்லாஹ். மதீனாவுக்கு போய் முதல் வருஷம் குர்பானி செய்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள் கேட்டாங்க, இது என்ன இதை மாதிரி எல்லாம் குர்பானி செஞ்சுட்டு இருக்கிறீங்க சொல்லும் பொழுது, ஹாதா சுன்னத் அபீக்கும் இப்ராஹீம், இது உங்களுடைய தந்தை இப்ராஹீமுடைய வழிமுறை அப்படின்னாங்க. மற்ற ஹதீஸுகள்லாம் பார்த்தா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னுடைய தந்தை அப்படிம்பாங்க. ஆனால் அவங்களுடைய வழி தோன்றல், அவங்க ஏன் தந்தை ஏன் தந்தைம்பாங்க. இந்த குர்பானி விஷயத்தை சொல்லும்பொழுது உங்கள் தந்தை அப்படிங்கிறாங்க. மார்க்க பிரகாரம் நம்ம தந்தை யாருங்க? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தான். அவர்கள் செய்த அந்த அமலை, உங்கள் தந்தை செய்த அமலை எப்படி நீங்கள் பிரியமாக செய்வீங்களா, அப்பா செஞ்சாருன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நீங்கள் செய்யணும் என்பதாக சொல்லிட்டு சொன்னாங்க. சஹாபாக்கள் திரும்பி கேட்குறாங்க, யார் ரசூலல்லாஹ் அப்படிலாம் செய்கிறோம், அது என்ன நன்மை கிடைக்கும் என்பதாக கேட்ட பொழுது பெருமானார் சொல்கிறாங்க, வலிகுல்லி ஷாரத்தின் ஹசனா, ஒவ்வொரு ரோமத்திற்கும் உங்களுக்கு நன்மை இருக்கிறது, ஒவ்வொரு ரோமத்திற்கும் நன்மை இருக்குகின்றது. மேலும் சொன்னாங்க, வைன்னஹு லயஅத்தி யௌமல் கியாமதி பிகுரூனிஹா வ அவ்பாரிஹா வ அஷ்ஆரிஹா. நாளை கியாமத்துடைய நாளையிலே நீங்கள் செய்த குர்பானியுடைய அந்த பிராணி தன்னுடைய கொம்புகளுடனும் குழம்புகளுடனும் தங்களுடைய ரோமங்களுடனும் உங்களுக்கு நன்மையில் கொண்டு வந்து வைக்கப்படும்.
இவ்வளவு சிறப்பு இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ அந்த குர்பானியுடைய நன்மையை எல்லாரும் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி சிலர் ஜக்காத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு சக்தி இல்லாதவங்களாக இருப்பாங்க, நடுத்தர வர்க்கமாக இருப்பாங்க. ஆனால் அந்த நன்மையை பெறுவதற்காக நபி அவர்கள் அதற்கும் வழி சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப வசதி படுத்தவங்களும் செய்யுங்க, நடுத்தரவர்கள் அவங்க மேலே கடமை இல்லாவிட்டாலும் கூட நன்மையை நீங்கள் பெற முடியும் என்பதற்காக ஒரு சில வழி வகைகளை சொன்னாங்க. வசதி உள்ளவங்க ஆடு கொடுத்துருங்க, சற்று வசதியில் குறைஞ்சிருக்கிறீங்களா மாடு அல்லது ஒட்டகம் 7 7 பேராக, மாட்டில் 7 பாகம், ஒட்டகத்தில் 7 பாகமாக கொடுத்துக்குங்க. அதை விட செலவினத்தில் குறையும். ஆனால் இந்த மூன்றில் ஆடை குர்பானி செய்வது தான் சிறப்பு. ஆட்டு குர்பானி தான் சிறப்பு. நம்மள அதிகமான வசதி படைத்தவங்க இருக்கிறாங்க, எல்லா வசதியும் இருக்கும். அது யார் ஆடை போய் வாங்கிக்கிட்டு அது வீட்டில் கட்டிக்கிட்டு அதுக்கு ஆளை தேடி தேளை தேடி வீட்டை பூரா அசிங்கமாகி நாற்றம் அடித்து சுற்றுச்சூழல்லாம் வந்து மோசமாக போய் ரொம்ப சிரமமாக இருக்கும் இல்லையா? அது யார் செஞ்சிட்டு இருப்பார்? நல்ல வசதி உள்ளவராக இருப்பாருங்க, எல்லாம் நிறைய கொடுத்துருப்பான். அப்படிப்பட்டவர் அந்த ஆடு குர்பானியில் சேராமல் ரொம்ப லேசாக பள்ளிவாசல் சொல்லிட்டாங்க, அந்த 3300 ரூபான்னு சொல்லிட்டு முத்துவலிக்கு ஒரு ஃபோன் அடித்து, முத்துவலி சார் உங்களுக்கு இந்த ஜிபேயில் ஒரு 330 அனுப்பியிருக்கிறேன், என் பேரை எழுதிங்க அப்படின்னு ஒரு நல்ல பணக்காரர் சொல்லுவாரையானால் கடமை என்னமோ கூடிடும், குர்பானி செஞ்ச மாதிரி. ஆனால் நிறைவான திருப்தி அல்லாவிடத்தில் கிடைக்குமான கிடைக்காது. ஏன்னா அவ்வளவு சிறப்பு ஆடு கொடுக்கப்பட வேண்டும். அதனுடைய சிறப்புக்கு அப்புறம் தான் நடுத்தரவாதிகளுக்கு, எனக்கு காசு கம்மியாக இருக்குது, நான் ஒரு 330 3300 கொடுத்துட்றேன், அது 3500 கொடுத்துட்றேன், அது நம்ம மஹல்லால் 3500, இங்கே தான் 3300ங்கிறாங்க, ரொம்ப குறைஞ்சதா. இன்ஷா அல்லாஹ் ரொம்ப சிறப்பு தான் இது. அது வகையில் ரொம்ப நம்ம சந்தோஷப்படுறோம். வசதி உள்ளவங்க ஆடு தான் கொடுத்தாகணும். ஏன்னு சொன்னால் அதற்கும் வலுவான இரண்டு காரணங்களை மார்க்கம் கூறுகின்றது. ஏன் ஆடு தான் கொடுத்தா சிறப்புங்கிறீங்க? ஒட்டகம் மாடெல்லாம் கொடுக்கலாம் தானே, கொடுக்கலாம் தான். ஆடு கொடுப்பதில் சிறப்பு ரெண்டு முக்கியமான சிறப்பு இருக்குது. ஒன்றாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10 ஆண்டும் அவர்கள் ஆட்டை தான் குர்பானி செய்தார்கள். குர்பானியாக கொடுக்கும் பொழுது ஒட்டகமோ மாடோ கொடுக்க இல்லை, ஆடு தான் கொடுத்தாங்க. அந்த ஆடு எப்படி இருந்தது ஹதீஸ் ஷரீஃபில் பார்க்கலாம். கொம்புகள் சரியாக இருக்கணும், உடையாமல் இருக்கணும், மெலிஞ்சு போனதாக இருக்கக்கூடாது, நொண்டியாக இருக்கக்கூடாது, முடமாக இருக்கக்கூடாது, கண்ணு ஒட்டையாக இருக்கக்கூடாது. இப்படியெல்லாம் ஹதீஸுகளில் இவ்வளவு சிறப்பானதாக இருக்கும் நபி அவர்கள் கொடுத்த அந்த ஆடுகள் என்பதனை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய நிறைய ஹதீஸுகள்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட ஆடுகளை தான் கொடுத்தாங்க நபி அவர்கள். இது ஒரு ஆதாரம். இன்னொன்று, ஆடு தான் கொடுக்கணும் என்பதற்கு இன்னொரு முக்கியமான ஆதாரத்தை பாருங்க. இந்த குர்பானியை ஆரம்பித்து வச்சவங்க யாருங்க? குர்ஆன்ல சொல்கிறான், எல்லாம் முத முத ஹாபில் காபிலுடைய காலங்களில் குர்பானி செய்யப்பட்டது குர்ஆன்ல சொல்கிறான். அடுத்து நம்முடைய உம்மத்தை பொறுத்த வரைக்கும், நம்முடைய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய சுன்னத் அபீக்கும் இப்ராஹிம்னு சொல்லிட்டாங்க. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனாரே குர்பானி செய்வதற்காக அவங்க எத்தனித்த பொழுது ஹஜ்ரத் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்னத்தை கொண்டு வந்தாங்க? ஆட்டை தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஒட்டகத்தை கொண்டாந்து அறுக்க சொல்லலை, மாட்டை கொண்டாந்து அறுக்க சொல்ல இல்லை, ஆடு கொண்டாந்து கொடுத்து தான் அறுக்க சொன்னாங்க. அந்த ஆடு எங்கேருந்து வந்துச்சு? அதற்கு தப்சீர்களில் சொல்லுவாங்க, அந்த ஆடு எங்கேருந்து கொண்டாந்தாங்க அந்த ஜிப்ராஹீல்? அவங்களுக்கு எங்கே ஆடு கிடச்சிங்க, மேய்ஞ்சிட்டு பிடிச்சிட்டு வந்துட்டாங்களான்னு கேட்டால் அதுக்கு ஒரு வலுவான தப்சீர்கள் ஆதாரம் சொல்லுவாங்க. முதல் பிள்ளை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய பிள்ளை ரெண்டு பேர் இருந்தாங்க இல்லையா, ஹாபில் காபில். ரெண்டு பேருக்கும் தர்க்கம் வந்துடுது ஒரு விஷயத்தில், சண்டை, கொலை செய்கிற அளவுக்கு போயிட்டாங்க. நான் தான் சிறந்த ஆளாக இருக்கிறேன் என்பதாக ஒருத்தவர், இல்லை நான் தான் உண்மையில் இருக்கிறேன், நீ தப்பு செய்கிற, நீ தப்பு செய்கிறன்னு ஒரு சாட்டிக்கிறாங்க. அப்போ யார் இவர்கள், யார் பக்கம் அல்லாஹ் இருக்கிறான், யார் அல்லாஹ் பக்கம் இருக்கிறாங்க, உண்மையின் பக்கம் இருக்கிறாங்க என்பதை நிரூபிப்பதற்காக வேண்டி என்று பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹு தாலா வஹி அனுப்புகிறான். இந்த ரெண்டு பேரையும் ஆளுக்கு ஒரு குர்பானியை கொண்டு போய் ரெண்டு மலை முகட்டில் வைக்க சொல்லுங்க. அந்த ரெண்டு பேரில் யார் அல்லாவுக்கு வேண்டப்பட்டவங்களோ, ஹக்கில் இருக்கிறாங்களோ அவர்களுடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக சொல்லி உத்தரவு. அதன் பிரகாரம் ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க, ரெண்டு ஆட்டை கொட்டி ரெண்டு மலை முகட்டில் வச்சாங்க. அதில் இந்த ஹாபில்னு ஒருத்தவர் நேர்மையானவர். இந்த காபில் வந்து கொலைக்காரராக போயிட்டார் ஒரு காலத்தில், பிறகு அவரே கொலை பண்ணிட்டார். குர்ஆன்ல அதுவும் வருது சத்திரத்தில், வரலாறுகள் எல்லாம் சொல்லி காட்டுறான். இந்த ஹாபில் என்று சொல்லக்கூடியவருடைய குர்பானியை அல்லாஹு தாலா கபூல் செஞ்சிட்டான். கபூல் செஞ்சிட்டான்னு சொன்னால் டக்குன்னு காணா போயிடுச்சு. அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். அந்த ஆடு தான் பல்லாண்டுகளாக சொர்க்கத்திலே வளர்க்கப்பட்டது. அந்த ஹாபிலுடைய அந்த குர்பானி எல்லாம் ஏற்றுக்கிட்டான் இல்லையா, அது வளர்க்கப்பட்டது. அந்த ஆட்டை தான் ஹஜ்ரத் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனாரை அறுப்பதற்காக வேண்டி எத்தனித்து கஷ்டப்படும் பொழுது, வேண்டாம், அல்லாஹ் உங்களுக்கு ஆட்டை அனுப்பியிருக்கிறாங்க, கொண்டாந்து கொடுத்த அந்த ஆடு தான் என்பது தப்சீர்களில் எழுதுவாங்க. ஆக இந்த மாதத்திலே எல்லா அமல்கள்லையும் சிறப்பான அமல் அந்த குர்பானுடைய அமல். ஏண்டா பெருமானார் அவர்கள் இந்த உம்மத்தின் மீது அவ்வளவு அன்பு கொண்டவங்க, அக்கறை கொண்டாங்க. என்ன சொல்கிறாங்க தெரியுமா? நம்ம குர்பானி கொடுக்காதவங்களை வெறுத்து பேசுகிறாங்க.
என்ன சொல்கிறாங்க தெரியுமா? எந்த அளவுக்கு நீ முஸ்லீம் இல்லைப்பா, நீ பெருநா தொழுகைக்கு வராது அப்படின்ட்டாங்க. மௌ வஜத சேத்தன், யாருக்கெல்லாம் நல்ல வசதி வாய்ப்பு எல்லாம் கொடுத்து வலம் யுலஹா, அவர் குர்பானி கொடுக்குற எண்ணமே இல்லை அவருக்கு, குர்பானி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி நிற்கிறார், அல்லது ஏன்னா ஏதோ ஒரு காரணம் சொல்லிட்டு இருக்கார், ஆனால் வசதியாக இருக்கிறார். அப்படி கொடுக்காதவர் நம்முடைய தொழுகை இடத்துக்கு வர வேண்டாம், அவருக்கு தொழுதாலும் புண்ணியம் கிடையாது என்பதாக சொல்லி எச்சரிக்கை செய்யக்கூடிய அளவிற்கு அந்த குர்பானுடைய அமல் சிறப்பு பெறுகின்றது என்பதை நாம் உணர வேண்டும். அப்போ வசதி படைத்தவங்க ஆடு கொடுப்பது தான் சிறந்தது, அது நல்லா விளங்கிக்கிறது. 3 குர்பான் அதான் சிறந்தது. மற்றபடி நடுத்தரமாக உள்ளவர்கள் இது போன்று குர்பானி கூட்டு குர்பானியாக செய்யக்கூடிய அந்த நிறுவனங்களுக்கு பெயர்களை கொடுத்து அவர் பணம் செலுத்தும் பொழுது அதில் குர்பானி செய்வாங்க. அந்த தோலை அவங்க நிறுவனங்களுக்கு பயன்படுத்தி இஸ்லாமிய வளர்ச்சிக்காக வேண்டி அவங்க பயன்படுத்துவாங்க. கறியும் கொடுத்து அனுப்புவாங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அந்த அந்த அமலை செய்வதற்காக வேண்டி நாம் எத்தனித்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக யாரெல்லாம் குர்பானி செய்யக்கூடிய நியத்தில் இருக்கிறோமோ இந்த பிறை பார்த்தது முதல் நம்முடைய ஷேவிங்கெல்லாம் பண்ணிக்க வேண்டியது, முடிகளை எல்லாம் சரி பண்ணிக்க வேண்டியது. அதுக்கு பிறகு கொஞ்சம் முடியெல்லாம் களையாமல் நகத்தெல்லாம் வெட்டாமல் அந்த இஹ்ராமுடைய நிலையில் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி செய்து கொள்வது ஒரு சுன்னத்தான அமல் இன்ஷா அல்லாஹ். இந்த அமல்களை எல்லாம் ஒழுங்காக செய்ய அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற சின்ன சின்ன அமல்களுக்கெல்லாம் அல்லாஹ்வுடைய அன்பு கிடைப்பதற்காக வேண்டி நேரமான சிறந்த காலங்கள் நேரங்கள் தான் வரக்கூடிய இன்ஷா அல்லாஹ் நாளை உடைய ஆரம்பமாகின்றது. அல்லாஹு தாலாவுடைய திருப்தியை பெறுவதற்காக எல்லா வகையிலும் எல்லா அமல்களையும் நிறைவாக செய்து திருப்தி பெறக்கூடிய நல்லவர்களிலே அல்லாஹ் கபூல் செய்வானாக. இந்த ஆண்டு யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கின்றார்களோ அவருடைய ஹஜ்ஜுகளை அல்லாஹ் தாலா கபூலாக்குவானாக. யாரெல்லாம் குர்பானி செய்து அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற நெருக்கத்தை பெற நினைக்கின்றார்களோ அவர்கள் அனைவருடைய குர்பானிகளையும் அல்லாஹ் தாலா கபூல் செய்வானாக. வாஹு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.